சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். ஆமென். பாருங்களேன், பவுல் என்ன சொல்லுகிறார்? அவருடைய ஓட்டத்துடைய முடிவு, அதாவது இந்த பூமிக்குரிய ஓட்டத்துல அவர் முடிவடைய போகிறார். பூமியில ஒரு ஓட்டம் ஓடினார். என்ன ஓடினார்? அதுதான் விசுவாச ஓட்டம். பரம கானானை நோக்கி, ஆண்டவரை நோக்கி ஓடுகிற ஒரு ஓட்டம். அதை அவர் முடிக்க போகிற தருவாயில என்ன சொல்லுகிறார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு நல்ல போராட்டத்தை ஆண்டவருக்காக நான் போராடினேன் இந்த பூமியில, இப்ப என்னுடைய ஓட்டத்தை நான் முடிக்கிறேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் அப்படின்னு ஆண்டவர் சாரி பவுல் சொல்லுகிறார். அப்ப பாருங்க, ஆஹ் இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்க எது முக்கியமாக காத்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, விசுவாசத்தை நாம் காத்து கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. அது நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆண்டவர் நமக்கு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். அந்த விசுவாசத்தை, அவர் மேல இருக்கிற விசுவாசத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த விசுவாசத்தை டெஸ்ட் பண்ணக்கூடிய சில சோதனை ஓட்டங்கள்ல, விசுவாச சோதனையில தேவன் நம்மை நடத்துவார். யோபுவை நடத்தினார். ஆமென். அடுத்து பாருங்க, ஆபிரகாமுக்கு டெஸ்ட் வச்சாரு. அடுத்ததாக பேதுருவுக்கும் கூட டெஸ்ட் வைக்கப்பட்டது. ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய விசுவாசம் காக்கப்படும்படியா நான் உனக்காக ஜெபித்து கொண்டேன், சத்துரு அனுமதி கேட்ட பொழுது உனக்காக நான் ஜெபித்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி பேதுருவை பார்த்து சொல்லுகிறார். அப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அந்த ஆபிரகாம் அந்த விசுவாசத்துக்கு வைக்கப்பட்ட டெஸ்ட்ல அவர் பாஸ் பண்ண பொழுது அவருக்கு வந்து ஆண்டவர் என்ன சொன்னாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அதை அவர் நீதியாக எண்ணினார். பாருங்க, ஆண்டவரை விசுவாசித்த அந்த விசுவாசத்தை தேவன் என்ன செய்தார்? ஆபிரகாமுக்கு நீதியாக எண்ணினார். பாருங்களேன், இந்த விசுவாச ஓட்டத்தை முடிக்கும் போது கூட பவுல் என்ன சொல்கிறார்? இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்ப நம்ம அவரை விசுவாசிக்கிற விசுவாசம் நீதியாக எண்ணப்படுகிறது. நீதியின் கிரீடத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது. இந்த வாழ்க்கையில நீங்க பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஓட்டம், ஒவ்வொரு போராட்டமும் ஒவ்வொரு ஓட்டப்பந்தயம் மாதிரி. அந்த ஓட்டப்பந்தயத்தை எப்படி நம்ம முடிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறாருன்னா, ஜெயத்தோடு கூட அவரை விசுவாசித்து முடிக்க வேண்டும். அதுல விசுவாசத்துல நாம் பின்வாங்கி போவோமானால், விசுவாசத்தை நம்ம மறுதளிச்சு போயிடுவோமானால், அந்த டெஸ்ட்ல நம்மளுக்கு வைக்கப்பட்ட டெஸ்ட்ல என்ன செஞ்சிருவோம்? ஃபெயில் ஆயிடுவோம். பேதுரு என்ன செய்தார்? அவருக்கு வைக்கப்பட்ட அந்த டெஸ்ட்ல அவர் ஃபெயில் ஆயிட்டாரு. ஆனா ஆண்டவர் அவருடைய கிருபையினால் என்ன செய்தார்? அவரை நோக்கி பார்த்து மறுபடியும் மனம் திரும்ப செய்தார். அதே போலதான் நமக்கும் ஆண்டவர் பல விசுவாச சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறது. அந்த போராட்டங்கள் நடுவில் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதான், என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர், எனக்காக அவர் ஜீவனையே கொடுத்திருக்கிறார், எனக்காக தம்முடைய ரத்தத்தையே சிந்தி இருக்கிறார். அவர் எந்த சூழ்நிலையிலையும் எந்த விதமான போராட்டத்திலையும் எந்த விதமான என்னுடைய நான் வாழ்க்கையில கடந்து போகிற பாதையிலையும் என்னைய கைவிடவே மாட்டார் அப்படிங்கிற உறுதியான விசுவாசம் நமக்குள்ள ஆணி கடாவப்பட்டது போல கடாவப்பட்டிருக்குமானால் நிச்சயமாக அந்த விசுவாச சோதனையை, அந்த போராட்டங்களை, அந்த ஓட்டத்தை நாம் ஜெயத்தோடு ஓடி முடிப்போம். அந்த போராட்டத்தை ஜெயிப்போம். அந்த விசுவாச சோதனையில் என்ன செய்வோம்? ஜெயம் எடுப்போம். நாம் ஓடிக்கொண்டிருப்பதே என்னதான், எந்த ஓட்டம் தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம்? விசுவாச ஓட்டம்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதை அந்த விசுவாசத்தை பரீட்சை பார்ப்பது ஆண்டவர் என்ன செய்வார்? நம்முடைய விசுவாசத்தை பரீட்சை பார்ப்பார். அப்பொழுது நாம் காத்துக்கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அப்ப அந்த விசுவாசத்தை எப்படி காத்துக்கொள்ளுகிறது அப்படிங்கிறதுக்கும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லித்தராரு. நமக்குள்ள இருக்க அவரை குறித்ததான அந்த விசுவாசத்தை நாம் எப்படி காத்துக்கொள்ள முடியும்னா, ஒரே ஒரு வேதான், அவரோடு உறவாடுவதன் மூலமா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும்? காத்துக்கொள்ள முடியும். விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் உண்மைதான். ஆனா அதையும் தாண்டி ஆண்டவருடைய பிரசங்கங்களை கேட்கணும், ஆண்டவருடைய வார்த்தையை படிப்பதன் மூலமாக விசுவாசம் வரும். இதையெல்லாம் நம்முடைய பூஸ்டப் நம்மளை விசுவாசத்தை பண்ணிக்கொண்டே இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி அவருக்கும் உங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட உறவின் ஐக்கியம் இருக்கும்போது, அவரை நீங்க நேசிக்கும் போது, அவர் உங்களை எவ்வளோ நேசிக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்திருக்கும் பொழுது நிச்சயமாக என்ன செய்ய மாட்டோம், நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையும் ஆண்டவரை கேள்வி கேட்டு, ஆண்டவரை மறுதளித்து, ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போக விடவே மாட்டோம். அப்ப விசுவாசத்தை காத்து கொள்வதற்கு ஆண்டவர் மெயினா சொல்லுகிற காரியம் அவரோடு நாம் வைத்திருக்கிற உறவின் ஐக்கியம். அடுத்ததாக அவருடைய வார்த்தை, அவரோடு சஞ்சரிப்பது, அவருடைய சமூகத்துல செலவிடுகிற நேரங்கள், இதெல்லாம் நம்முடைய விசுவாசத்தை நாம் இந்த விசுவாச ஓட்டத்துல, விசுவாச பரீட்சைகள்ல காத்துக்கொள்ள நமக்கு பெரிய அளவுல உதவும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால நாம் விசுவாச ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். வருகிற போராட்டங்கள்ல, வருகிற சோதனைகள்ல விசுவாசத்தை காத்துக்கொள்ள அவரோடு உறவாடி அந்த விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்வோம். அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அதை காத்துக்கொள்வோம். அவருடைய வார்த்தைகளை அதிகமாய் கேட்டு அதை பெருக்கிக் கொள்வோம். ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, எங்களுக்கு வருகிற அநேக போராட்டங்கள், அநேக விதமான சூழ்நிலைகள், அநேக பாதைகள்ல நாங்க விசுவாசத்தை விட்டு வழுவி போகாமல் இருக்க உம்மோடு உறவாடி இந்த விசுவாசத்தை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவிடும் ஆண்டவரே. ஏசப்பா, எங்கள் போராட்டங்கள்ல, எங்கள் ஓட்டத்துல நாங்கள் விசுவாசத்தை காத்துக்கொண்டு ஜெயத்தை எடுத்து ஆண்டவரே பரம கானானுக்குள் நுழைய எங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய கிருபைகள் அந்த நாள்ல கொடுத்தருளுவீராக. இயேசுவின் நாமத்துல செபித்து இந்த காரியத்துல ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென்.
இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.